இல்ல இல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு இங்கே ஆலங்குடியில் வந்து கல்லாலங்குடியில் தேர் திருவிழா நடக்குது. ஸோ அதனால் நாங்கள் அதை பார்க்குறதுக்காக தான் போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர் திருவிழா நடந்துக்கிட்டே தான் இருக்குது தொடர்ந்து வந்துட்டு. ஆனால் எங்களால் தான் வந்து போய் பார்க்க முடியல. ஏன்னா வந்து லீவ் டைமில் இல்லை, மண்டே டியூஸ்டே இந்த மாதிரி டைமில் தான் நடக்கிறனால எங்களால் போக முடியல. இன்றைக்கி வந்துட்டு போயே ஆகணும் அப்படின்றனால சதீஷ் கிட்ட சொன்னதுனால வந்து அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் போகிறோம். சதீஷ் கீழே வெயிட் பண்ணுறாங்க. உங்களுக்கும் நான் காமிக்கிறேன் அங்கே எப்படி இருக்குது தேர் திருவிழா அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, கல்லாலங்குடியில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது இருந்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், இல்லை எங்களை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனந்தராஜ் அம்மா வராங்க, பாப்பா.
என்ன நீ செம்ம கும்பல். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கும்பலா இருக்கும். சரியான கும்பல் பானை.
லேசா லைட்டா வைங்க. போதும், அப்படியே போடு. ஒரு கிழங்கு அப்படியே போட்டு வைக்க கிழங்கு இருக்கு. போட்டு போட்டு. இருங்க இருங்க, லேசா வைங்க, லேசா வைங்க. இருங்க, இழுத்தாதான் செய்யுது. தேர் திரும்ப. இருங்க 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 இருங்க. ஓகே, நீங்க கட்டை வைக்காத, நீங்க வைக்கக்கூடாது. இருங்க, இப்ப வச்சுடுங்க. இன்னும் வைங்க வைங்க, அப்படியே வைங்க. வர இழுத்தாதான் திரும்ப. வைங்க. இழுக்க முடியாது, சொல்றதை கேளு. கட்டை இங்க வைக்கிறே வச்சு வைங்க. இங்க வச்சா இழுக்க முடியாது. செய்யுங்க. இங்க வீட்டுல வரசும், வீட்டுல வரசும். இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க வந்து.
அப்புறம் இடையில வந்து பால் சொல்லிட்டு பொதுமக்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வான வேடிக்கை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வான வேடிக்கை.
ஏன்பா?
அவ்வளவுதான்டா,
இருடா, சாமி பார்த்துட்டு போலாம். ஆ, சாமி வந்துருச்சு. ஆ, அங்க பாரு மேல. என்னது?
போன விட்டுருங்க. இனி இருக்கா, இனி வைக்காதீங்க, இனி வைக்காதீங்க, இனி வைக்காதீங்க. இருங்க, இருங்க, இருங்க. சரியா இருக்கு, நீ சரியா நிக்கு, நீ சரியா நிக்கு, இருங்க. நீ இருங்க, அப்படி லேசா வச்சுடுங்க, லேசா வச்சுடுங்க. சரி சரி. ஏப்பா அங்கிட்ட வைக்கிறீங்க நீங்க? வைக்கவே வேண்டாம், நீங்க பேசாம இருந்தா தேர் போகும். அதான் நீங்க வைக்காதீங்க, நீ வைக்காதீங்க. வாசி மட்டும் லேசா வச்சுடுங்க, லேசா. போதும், இனி வைக்காதீங்க, போதும். கரெக்டா இருக்கு. கட்டி விடு, கட்டி விடுங்க, கட்டி விடுங்க, போதும். அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. அதான் நீங்க லேசா வச்சுடுங்க, சோனா சாரி லேசா வச்சுடுங்க. வைங்க, இருங்க, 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 கட்டி விடுங்க, இருங்க, வைங்க, நட்டு இருங்க, இருங்க, இருங்க. கட்டு.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
வீட்டுக்கு வந்துட்டோம். திருவிழா முடிஞ்சு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நான் கூட நினச்சேன் சின்னூண்டு கும்பலாக தான் இருக்கும்னு பார்த்தா சரியான கும்பல்ப்பா, செம்ம கும்பல் இல்லை, பெரிய திருவிழா. சூப்பராக இருந்தது வந்துட்டு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு யாராவது வந்து கல்லாலங்குடியில் வந்துட்டு யாராவது எங்களை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.